வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. S G T T N TET try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான முக்கியமான கிளாஸஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வந்து அறிவியலில் உடல்நலம் மற்றும் நோய்கள் அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், TET மிக விரைவில் வந்துடும் வந்துடும். ஏன்னா அவங்க வந்து ஆனுவல் பிளானரில் கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருந்தாலும் முன்ன பின்ன வித்தியாசம் வரலாம், அதிகபட்சம் ஒரு மாதம் வித்தியாசம் வரலாம். ஆனால் TET சீக்கிரம் வந்துடும். நம்ம இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடலாம். TET எக்ஸாம் இப்போ கண்டிப்பாக நடக்கும். அதனால் நம்ம இப்போ இருந்தே கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ரைட். இப்போ அது பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் வாக்கில் நமக்கு எக்ஸாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து இப்போ நமக்கு மார்ச்சுங்களா, ஏப்ரல் மே முடிஞ்சிடும். ஆச்சு, இப்போ மார்ச் முடிஞ்சது, ஏப்ரல் மே ஜூன் ஒரு மூணு மாதம் நமக்கு இடையில இருக்குது நம்ம TET எக்ஸாமுக்கு. அதனால் நீங்கள் அதுக்கு என்ன சொல்கிறது, எஸ்ஜிடி எழுதாத ஸ்டூடெண்ட் வந்து டெட்டுக்கு ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருங்க, இப்போ இருந்து ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதெல்லாமே வந்து TET அண்டு எஸ்ஜிடிக்கு இம்பார்ட்டன்ட் போர்ஷன் தான். இன்றைக்கி வந்து பார்க்குறது சயின்ஸில் அறிவியல் வந்து உடல்நலம் மற்றும் நோய்கள் அப்படிங்கிற டைட்டில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வரக்கூடிய கண்டென்ட் நம்ம இந்த கிளாஸஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த உடல்நலம் மற்றும் நோய்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் பன்னெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, அடுத்த டைட்டில் வந்து பாருங்க, இது வந்து புகைப்பிடித்தல் அப்படிங்கிறது, இது வந்து ஆல்கஹாலுடைய பயன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு பதிமூணு பாயிண்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி அடுத்த டாபிக்காக வரக்கூடிய இந்த இதய நோய்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கலாம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த இஸ்கிமியா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய இந்த வார்த்தையானது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி இந்த வார்த்தைகள் மனப்பாடம் பண்ணிட்டோம்னா அந்த கொஸ்டின்ஸ் எந்தெந்த ஏரியால இருந்து இந்த டாபிக் வந்து கொஸ்டின்ஸ் வரப்போகுது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த டைட்டில்ஸ்ல வரக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு போதும், ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு போக போறோம். அடுத்து இதுலேயே வருது இயற்பியல் காரணிகள் என்ன, இந்த எய்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம முக்கியமாக மனப்பாடம் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. இந்த title very very important title. இது வந்து உடல் மற்றும் நோய்கள் அப்படிங்கிற டைட்டில். இது வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ஜூன் இருபத்தி ஆறு முதல்ல வந்து இது இந்த புகைப்பிடித்தல் அப்படிங்கிற டைட்டில் இருந்தா நம்ம இதை படிச்சிருக்கோம் இல்லைங்களா? மருந்துகளுடைய த தவறான பயன்பாடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்ட விரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள், சட்ட விரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் தான் ஜூன் இருபத்தி ஆறு. ஏன்னா அந்த டேட்டை கண்டிப்பாக எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு, அதனால அந்த ஹைலைட் பண்ணி ஃபர்ஸ்டா வச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போதையூட்டு மருந்துகள் அப்படிங்கிற வார்த்தை இருக்கா நம்ம சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல போதையூட்டு மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தினாங்க. அந்த சட்டம்ல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துட்டு இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? இப்போ இதுல பாருங்க, மருந்துகளை சார்ந்திருத்தல் அப்படிங்கிற வார்த்தைகள் நம்ம இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல மருந்துகள், அதாவது மருந்துகளின் போதை, அதாவது அடிமையானு சொல்றது, அந்த மருந்துகளால போதை வருது, அதுல அடிமையாகுது. பாருங்க, ஆல்கஹால் குடிக்கிறனால போதை வரும், அதே மாதிரி மருந்துகளை பயன்படுத்துறது போதை வருங்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அல்லது மருந்துகளின் தவறான பயன்பாடு, மருந்துகளுக்காக உடல்நலம் சரியில்லைன்னா நம்ம மருந்துகள் எடுத்துக்கலாம். பட் இவங்க என்ன தவறான பயன்பாடு, அதாவது மருந்துகள் வந்து ட்ரக்ஸுக்காக போதைக்காக மருந்துகள் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மருந்துகளின் தவறான பயன்பாடு அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக மருந்துகளை சார்ந்திருத்தல் அப்படிங்கிற வார்த்தையை, சரிங்களா, பயன்படுத்துறதுக்கு ஆலோசனை கொடுத்துச்சு, சரிங்களா? இது வந்து ஹூனுடைய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய பயன்பாடு சொல்றோம். சரி, இப்போ இதுல என்னன்னா நிக்கோடியானா டொபாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இந்த புகையிலையுடைய த தவறான பயன்பாடு. நிக்கோடின் அப்படின்னா புகையிலை தான், புகையிலை சிகரெட் பிடிக்காம பாருங்க, அதுல இருந்து அவர் தான். புகையிலை வந்து நிக்கோடினா டொபாக்கோ மற்றும் நிக்கோடினா ரஸ்டிகா, இந்த வார்த்தை என்ன வச்சுக்கோங்க. அதாவது நிக்கோடினா டொபாக்கோ மற்றும் ரஸ்டிகா அப்படின்னு சொல்லிட்டு ராஸ்மிகா நமக்கு ஞாபகம் வரும். ஸோ அந்த மாதிரி ரஸ்டிகா அப்படிங்கிற வார்த்தை வந்து புகழை தாவரங்கள்ல இருந்து பெறப்படக்கூடிய அந்த பொருளுக்கு பேர் நம்ம சொல்றோம். இதோட இனம், அதுல என்ன சொல்லுவாங்க, அந்த நிக்கோடின்ற அந்த வார்த்தை எதுக்காக சொல்றோம்னா, இதோட இளம் கிளைகள், இப்ப செடி வளர்ந்துட்டு இருக்கு, அதுல இளம் கிளைகள் இருக்கு பாருங்க, அந்த கிளைகளோட உலர்த்தப்பட்டது, அதாவது அதை வந்து உத என்ன சொல்றது, வெயில காய வச்சு அதை பதப்படுத்தின இலைகள் தான் புகையிலை தயாரிக்கிறாங்க. அந்த இலைகள் இருந்து தான், சரிங்களா? இது ஒண்ணு வச்சுக்கோங்க. இந்த நிக்கோடின் இருக்காங்கன்னா அதுல இருக்கிற நிக்கோடின் அப்படிங்கிற ஆல்கலைடு, சரிங்களா? ஆல்கலாய்டு புகையிலைக்கு ஒருவர் அடிமையாகிறத ஏற்படுத்துது. இப்போ பாருங்க, புகையிலை போடுறாங்கன்னா திரும்ப திரும்ப அவங்க புகையிலை போடுறதுக்கு தூண்டுறதுக்கு காரணம் அந்த நிக்கோடின் தான். சிகரெட் குடிக்கிறாங்கன்னா திரும்ப திரும்ப அந்த சிகரெட் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கு காரணம் என்னன்னா அந்த நிக்கோடின் தான். ஸோ அந்த நிக்கோடின் தான் வெரி வெரி என்ன சொல்ற, இந்த பழக்கத்தை ஏற்படுத்துற ஒரு விஷயம். ஸோ நிக்கோடின் கிளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு இது, மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு பொருள். கிளர்ச்சி தூண்டி தூண்டிவிடும், அதே சமயம் தீங்கு விளைவிக்கக்கூடியது. புகைப்பிடித்தலுக்கான, அதாவது புகை பிடிக்கிறதுனால வரக்கூடிய விளைவுகள், அதோட ஆபத்துகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசை நம்ம பார்த்தீங்கன்னா இதுல ஒரு கேள்வி நமக்கு வருது. புகை பிடிக்கிறனால வெளியில வரக்கூடிய அந்த புகை, இப்போ ஒருத்தர் தம் அடிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து வரக்கூடிய அந்த புகை இருக்கு பாருங்க, அதுல இருக்க பென்சோபைரின், பென்சோபைரின் இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிருப்பாங்க. அந்த வெளிவிடக்கூடிய அந்த அந்த புகையில இருக்கக்கூடிய ஒரு பொருள் பென்சோபைரின் மற்றும் பாலிசைக்ளிக் ஹைட்ரோகார்பன் சொல்லக்கூடிய அந்த அந்த பொருள் தான் வந்து புற்றுநோயை உண்டாக்குது, சரிங்களா? இது வெரி இம்பார்ட்டன்ட். புற்றுநோய்க்கு உருவாக்கக்கூடிய இந்த பொருளுடைய பேரை மைண்ட் வச்சுக்கணும். புகை பிடிக்கிறதுனால தொண்டை, அதே மாதிரி மூச்சுக்குழல் ஏற்படக்கூடிய இந்த வீக்கம், மூச்சுக்குழல் அழற்சி மற்றும் அது மட்டும் கிடையாது, நுரையீரல் காச நோய்க்கு வழிவகை செய்யுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மூச்சுக்குழல் அழற்சி அப்படிங்கிறது இதனால தான் புகை பிடிக்கிறதுனால அந்த மூச்சுக்குழல், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எம்பைசிமா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நுரையீரலுடைய மூச்சு, அதாவது சிற்றறைகள், இப்போ உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா சின்ன சிற்றறைகள் இருக்குல்ல, அந்த சிற்றறைகள் ஏற்படக்கூடிய வீக்கம், அதை வாயு பரிமாற்றத்துக்கு அதனுடைய இந்த என்ன சொல்றது, இப்போ நம்ம சுவாசிக்கிற காத்து இருக்கு இல்லைங்களா, அது போய் நுரையீரல தங்கிக்கும், அந்த சின்ன சின்ன சிற்றறைகள்ல தங்கிக்கும். அங்கிருந்து தான் ரத்தம் வந்து என்ன பண்ணும், ஆக்சிஜன் எடுத்துட்டு போகும், சரிங்களா? ஸோ இது அங்கே தடைப்படத்துக்கு காரணமா இருக்கு. நுரையீரலுடைய அந்த மூச்சு சிற்றறைகள் ஏற்படக்கூடிய அந்த வீக்கம் தான் அந்த வாயு பரிமாற்றத்துக்கு வந்து அந்த அந்த என்ன சொல்றது, ரத்தம் வந்து எடுத்துட்டு போகுது பாத்தீங்களா, அந்த பரிமாற்றத்தை தடுக்குது. அந்த தடுக்கக்கூடிய அந்த மேற்பரப்பை குறைச்சி வரக்கூடிய அந்த நோய்க்கு பேர் தான் வந்து எம்பைசிமா அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த முன்னாலே எக்ஸாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடு, அதாவது ரத்த சிவப்பணுல இருக்கிற சிவப்பணுகள் இருக்கக்கூடிய ரத்தம் சம்பந்தப்பட்ட அணுக்கள் நமக்கு தெரியும். அதாவது ரத்த R B C, red blood cells and white blood cells, ரத்த தட்டுகள் நம்ம பிளேட்லெட் நம்ம படிச்சிருப்போம். அந்த ஆர்பிசி அந்த ரத்த சிவப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின், அந்த சிவப்பா இருக்கு பாருங்க, அதுக்குண்டான காரணமாகிய ஹீமோகுளோபின் கூட ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி அதோட ஆக்சிஜன் எடுத்துட்டு போகக்கூடிய அந்த திறனை குறைச்சிருது. ஆக்சிஜன் எங்கிருந்து எடுத்துட்டு போகுது? நம்ம இதயத்துல வந்து நம்ம படிச்சிருப்போம், அதாவது சிரைகளையும் தமனிகளையும் சுத்த ரத்தத்தை எடுத்துட்டு போறது வந்து தமனிகள் அசுத்த ரத்தம்னா ஆக்சிஜன் அற்ற ரத்தத்தை கொண்டு வந்து சிரைகள், அந்த சிரைகள் ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிடும், அங்கே ஹார்ட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து ஒரு டியூப் வழியாக அங்கே போய் நுரையீரலில் போய் ஆக்சிஜன் ஃபில் பண்ணிட்டு வரும் இல்லைங்களா. ஸோ ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது சுத்தமான ரத்தம் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த திறனை குறைச்சிடும் இந்த கார்பன் மோனாக்சைடு. ஸோ இதனால உடல் திசுக்கள் ஹைபாக்சியா அப்படின்னு சொல்றது, ஹைபாக்சியாவை உண்டாக்குது. அது ஒரு நோயாக சொல்லப்படுது. புகை, அதாவது புகை பிடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய அதிக ரத்த அழுத்தம் ரத்த அழுத்தம் இதய நோய்கள் உண்டாக்குறதுக்கு ஒரு ஆபத்து உருவாக்குன்னு சொல்லுவாங்க. வாய் புற்றுநோய் ஏற்படுது. இதெல்லாம் வந்து அந்த புகை பிடிக்கிறதுனால வரக்கூடியதான். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த போதைங்கிற வார்த்தை இருக்கு பாருங்க, உலக சுகாதார நிறுவனம் W H O அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், சரிங்களா. இந்த ஹூ வெளியிட்ட ஒரு உத்தரவுப்படி என்ன சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல போதைன்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கு. போதைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு, சரிங்களா. அடுத்து புகை எதிர்ப்பு சட்டம் ஹூ வெளியிட்ட உத்தரவுப்படி அனைத்து சிகரெட் பாக்கெட்டுகள்லையும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது உடல் நலத்திற்கு தீங்கானது, அதாவது புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு தீங்கானதுன்ற ஒரு எச்சரிக்கை வார்த்தை ஒவ்வொரு சிகரெட் டப்பாவிலையும் போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த ஹூ வெளியிட்ட ஒரு உத்தரவு தான், சரிங்களா. நெக்ஸ்ட் புகையிலை எதிர்ப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா மே ஒன்று, சரிங்களா, மே ஒன்று ரெண்டாயிரத்தி மே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுல போட்டிருப்பாங்க இந்த சட்டம். பட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்று. என்னன்னா புகையிலை எதிர்ப்பு நாளாக சொல்லப்படுறது உலக புகையிலை எதிர்ப்பு நாள் மே முப்பத்தி ஒன்று, சரிங்களா. இந்த ரெண்டு டேட்டையும் மைண்டில் வச்சுக்கோங்க, எக்ஸாம் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலினுடைய பயன்பாடுகள் பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். இதில் வரக்கூடிய ஆல்கஹால் இப்போ ஃபுல்லாக தண்ணி அடிக்கிற பாருங்க, அதை பற்றின ஒரு தகவல் தான். ஸோ கல்லீரல் சேதம் அடையும், அதில் வந்து சிரோசிஸ் சொல்லக்கூடிய கல்லீரல் சேதத்தினால கல்லீரல் அதிகமான அளவுக்கு கொழுப்பு சேர்ந்துருது, அதுக்கு பேர் சிரோசிஸ். அது மட்டும் இல்லாமல் நார் திசுக்களை உருவாக்குறதுக்கு ஏற்படுத்துது, சரிங்களா, அந்த சிரோசிஸ் சொல்றது. நெக்ஸ்ட் டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னு நம்ம ஒன்று படிப்போம். டயபெட்டிஸ் மெலிட்டஸ் ஒரு நாள்பட்ட வளர்ச்சிதை மாற்ற கோளாறுன்னு சொல்லுவாங்க. கிரேக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் அப்படின்னா ஓடுகின்றன்னு பேர், மெலிட்டஸ்னா இனிப்பு அப்படின்னு பொருள் போடும், சரிங்களா. ஸோ டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றது, சுகர் சம்மந்தப்பட்ட தகவல்னு நம்ம சொல்லுவோம். இன்சுலின் சுரப்பினுடைய இப்போ இதில் ஒரு பக்கம் இருக்கும். இன்சுலின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைவாக சுரக்கலாம், சரிங்களா. குறைபாடின் காரணமாக இன்சுலின் செயல்பாடு அல்லது இன்சுலின் சுரக்காம போறதுனால அதிகரிக்கக்கூடிய அந்த ரத்த குளுக்கோஸுடைய அளவு இதோட பண்பு நம்ம சொல்லுவோம். அது எதனால வருதுன்னா இதனால தான் நமக்கு வருது, இன்சுலின் சுரக்காதனால சொல்றோம். இது பொதுவாக அதிக அளவில் காணக்கூடிய காணப்படக்கூடிய ஒரு கணைய குறைபாடுன்னு தான் சொல்லுவோம். இந்த கணையத்தில் இருக்கக்கூடிய ஆல்பா பீட்டா கதிர்கள் நம்ம சொல்லியிருப்போம். அந்த பீட்டா கதிர்கள் வந்து இன்சுலின் சுரக்கும், ஆல்பாவில் வந்து குளுக்கோகான்ஸ் குளுக்கோகான்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கார்போஹைட்ரேட்ல இருக்கக்கூடிய அந்த இன்சுலின் அந்த இன்சுலின் தான் சுரக்காமல் போயிடுச்சுன்னா கார்போஹைட்ரேட் வந்து குளுக்கோஸ் ஆனது குளுக்கோஸ் சேஞ்ச் ஆகி அந்த குளுக்கோஸ் ரத்தத்தில் கலந்துருக்கு நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த இன்சுலின் சுரந்தா அந்த குளுக்கோஸை வந்து நம்ம பயன்பாட்டுக்கு போனது போக மீதி கல்லீரலையும் தசையிலும் கொண்டு போய் சேர்த்து விட்டுரும். ஸோ இது இன்சுலினுடைய வேலையை நம்ம படிச்சிருப்போம். ஸோ இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் அப்படிங்கிறது வந்து ஐடிடிஎம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வந்து இருபது பர்சன்டேஜ் மக்களை வந்து தாக்கும்னு சொல்றோம். இந்த நீரிழிவு நோயாளிகளில் பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் வந்து ஐடிடிஎம் அப்படின்ற வகையை சார்ந்தவங்க தான். சரிங்களா? இது குழந்தைகள அப்புறம் சின்ன வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வருது, உயிருக்கே கூட ஆபத்தாக இருக்கும். அது மேக்ஸிமம் பத்து டு இருபது பர்சன்டேஜ் தான். பட் இதுல வந்து இதுல இன்னும் என்னென்ன இருக்கும்னா, இந்த கணையத்தில் இருக்கக்கூடிய இந்த பீட்டா செல்கள் அழியறதுன்னு காரணமாக வருது ஏற்படுது. சரிங்களா? பீட்டா செல்கள் அழி அழியிறதுனால குழந்தைகளுக்கு பொதுவாக அதாவது போதுமான அளவுக்கு இன்சுலின் சுரக்காம இருக்கனால அந்த குளுக்கோஸுடைய அளவு அதிகரிக்கிறது. ஹைப்பர்சீமியா அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஹைப்பர் கிளைசீமியா ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இது வந்து குழந்தைகளுக்கு சின்ன வயசுல தான். இப்போ என்ஐடிடிஎம் சொல்றது வந்து எண்பது டு தொண்ணூறு சதவீதம் அது வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வரக்கூடிய ஒரு இதாக சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து சிறப்புகள்லாம் என்ன சொல்றது, இந்த அடிக்கடி பாதிக்கப்படுறது இதுதான். இந்த என்ன சொல்றது என்ஐடிடிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண்பது டு தொண்ணூறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இது வந்து கணையத்தில் இருக்கக்கூடிய இதுல சிறப்பே என்ன சொல்றீங்களா, இது வகை ரெண்டு அப்படின்னு ஒரு பேர் வச்சுப்பாங்க. வகை ஒன்று ஐடிடிஎம், ரெண்டு என்ஐடிடிஎம், எண்பதுல இருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ். இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கணையத்தில் சுரக்கக்கூடிய இந்த இன்ஸ் இன்சுலினுடைய அளவு போதுமானதாக இருக்கு. சரி, சரிங்களா? ஆனா அதோட செயல்பாடு குறைபாடு அது வந்து குறைவுள்ளதாக இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அப்படின்னா என்ன, சரியா சுரக்கலைங்க, இன்சுலின் சுரக்கலை. ஏன், என்ன காரணம்? உட்காந்துட்டே வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து உடல் உழைப்பு இருக்காது. உடல் உழைப்பு அப்படின்னா உடல்ல வந்து கொஞ்சமாவது உழைப்பு இருக்கணும். உழைப்பு இருந்தால் தான் இன்சுலின் சுரந்தா தானே அது வந்து குளுக்கோஸ் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். சும்மாவே வெறுமனே உட்காந்துட்டு இருந்தா எப்படி நமக்கு வரும்? சரிங்களா? அந்த குளுக்கோஸ் சுரக்கணும் இல்லையா? இதுக்கான காரணங்கள் வயது அதிகரிக்கிறது, அதாவது நடுத்தர மற்றும் வயதானவர்களை பாதிக்கிறது. அதே மாதிரி உடல் பருமன் ரொம்ப குண்டா இருக்கிறது. இப்போ நாமெல்லாம் அந்த கண்டிஷன் தான் இருக்கு, நானாலும் அந்த கண்டிஷன் தான் இருக்கோம். உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை, அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக ஃபுல்லாக ஒரு கட்டு காட்டுறது எங்கே போனாலும் சரி. அப்புறம் உடல் செயல்பாடுகள் எல்லாமே எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸும் எல்லாமே அப்படியே தேமேனு இருக்கிறது. இதெல்லாம் வந்து பிரச்சனை தான். இப்போ ஹூ சொன்ன ஒரு பர்டிகுலர் என்னன்னா, இந்தியாவில் எட்டு பேர்ல ஒருத்தர் நீரிழிவு நோய் கொண்டவர்கள், நீரிழிவு நோய் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி ஹூவுடைய திருத்தப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அதாவது ஐம்பத்தி ஏழு புள்ளி அதாவது பாதி பேருக்கு மேல ஐம்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு மில்லியன் நீரிழிவு நோயாளிகள் இருக்காங்கன்னு சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. இப்ப பாத்தீங்கன்னா வருஷம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூறு வருஷத்துலேயே அந்த கணக்கீடுகள் நம்ம போய் டச் பண்ணணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த நீரிழிவு நோய் அதாவது என்ன சொல்றது ஏற்படுறது சராசரி நாற்பது வயசு தான். சராசரியான ஆட்கள் யார் அப்படின்னா நாற்பது வயசு தான். மற்ற நாடுகள்ல ஐம்பத்தஞ்சு வயசுன்னு சொல்லணும். நம்ம இந்தியாவுக்கு மட்டும் அப்படி ஒரு ஸ்பெஷல், நாற்பது வயசுல உங்களுக்கு எல்லாம் சக்கரை நோய் வந்துடும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பட் அவங்க வந்து வெளிநாடுகளெல்லாம் ஐம்பது சதவீதம் பேருக்கு தான் ஐம்பத்தஞ்சு வயசுல மற்றவங்களுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்துல அதாவது டூ தௌசண்ட் பார்த்தீங்கன்னா இறப்பை ஏற்படுத்துற காரணங்கள் நீரிழிவு நோய் வந்து செவன்த் பிளேஸ்ல இருக்கு. அதாவது இறப்பை ஏற்படுத்தக்கூடிய நீரிழிவு நோய்கள் அந்த தரவரிசை பெட்டிகளில் ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து ஏழாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது இடத்துக்கு அதாவது ஏழாவது இடத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, இதெல்லாம் ஹூ சொன்ன ஒரு பர்டிகுலர் தான். பட் ஹூன்னு என்ன, WHO.
இப்போ இதனுடைய அறிகுறிகள் என்ன? ரத்தத்துல குளுக்கோஸுடைய அளவு அதிகரிக்கிறது, ஹைப்பர் கிளைசீமியா, அதிக அளவு சிறுநீர் வெளியேற்றுதல், பாலியூரியா. இது ரொம்ப முக்கியம். இது ஒவ்வொன்றுமே எக்ஸாம்பிள் தனி தேவை தனித்தனியாகவே கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரத்தத்துல குளுக்கோஸுடைய அளவு அதிகரிக்கிறது வந்து ஹைப்பர் கிளைசீமியா சொல்லுவோம். பாலியூரியா அப்படிங்கிறது அதிக அளவு சிறுநீர் வெளியேறுதல். அதே மாதிரி நீரிழப்பினால் ஏற்படக்கூடிய தாகம், தண்ணி தாகம், பாலிடிப்சியா அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிப்சியா தண்ணி தாகம்னு நம்ம சொல்லுவோம். அதிக அளவு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறது. அதிகப்படியான குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேற்றப்படுறது வந்து கிளைகோசூரியா. சரிங்களா? பாலிபேஜியா அப்படிங்கிறது அதிகப்படியான என்ன சொல்றது சிறுநீர் இருக்கு பாருங்க, குளுக்கோஸ்ல வந்து சிறுநீர் வெளியேறது காரணமாக ஏற்படுறதுனா அது பாலிபேஜியான்னு நம்ம சொல்லுவோம். அதிகப்படியான குளுக்கோஸ் குளுக்கோஸ் வெளியேறது வந்து கிளைகோசூரியா வந்து பாலிபேஜியா. இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறுநீர் சம்மந்தப்பட்ட ஒரு தகவலாக வருது. இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா அதிகப்படியான பசி வந்து பாலிபேஜியா. சரிங்களா? இது வந்து யூரியா அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. பசி பேஜியா. சரிங்களா? அதிகமான பசி வரக்கூடிய ஏற்படக்கூடிய அந்த பசி தான் சொல்றது இல்லை. சரிங்களா? நெக்ஸ்ட் சோர்வு மற்றும் எடை இழப்பு, இதெல்லாமே வந்து சர்க்கரை நோய் வந்தால் அவங்களுக்கு வரும். அதாவது என்ன சொல்றது, டயபிட்டிஸ் மெலிட்டஸ் நோய் வந்தால் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஹூவின் அளவீட்டின்படி உணவு சாப்பிடாத நிலையில ரத்த குளுக்கோஸுடைய அளவு நூத்தி நாற்பது மில்லி கிராம் மில்லி லிட்டர்னு வச்சுக்கோங்களேன். நூத்தி நாற்பது இந்த பர்டிகுலர் மெயின் வச்சுக்கோங்க. நூத்தி நாற்பது milligram per decilitre, milligram per decilitre, litre வேணா மில்லி கிராம் பர் டெசிலிட்டர். இதுக்கு இந்த மெஷர்மெண்டோட கொண்டு போயிருங்க. அளவுக்கு அதிகமாக, அதாவது அதிகமாகவும் சீரற்ற ரத்த குளுக்கோஸ் அளவு இருநூறு மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சீரான அளவு நூத்தி நாற்பது, சீரற்றது இருநூறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதிகமாகவும் இருக்கும். ரெண்டு சந்தர்ப்பங்கள் மேல டூ டைம்ஸ் அட்டாக், அது மேல அந்த இது அறிகுறிகள் வந்துச்சு அப்படின்னா டயபெட்டிஸ் கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்துவாங்க. சரிங்களா? இது ரெண்டு டைம் அட்டாக் ஆச்சுன்னா நம்ம உடனே உஷாராயிடணும். நீரிழிவு தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக படிச்சுட்டு இருப்போம். அதில் ஒரு தனி இது இருக்குது. அதாவது குறைவான கார்போஹைட்ரேட், அதாவது நம்ம சாப்பிட்ற வெள்ளை சாதம் இருக்கும், அதில் இருக்கிறது கார்போஹைட்ரேட். அந்த கார்போஹைட்ரேட்டு நார் சத்து மிக்க உணவுகள் பொருத்தமானது. அதாவது என்னன்னா என்ன சொல்றது, நார் சத்து கீரைகள் வகைகள் நிறைய இருக்கும். அதாவது மொத்த கலோரி மதிப்புல ஐம்பது சதவீதம் ஐம்பத்தஞ்சு சதவீதம் கார்போஹைட்ரேட் வந்து மூலமாக பராமரிக்குது, அது வந்து ஒரு மெயின்டைன் பண்ணுதுன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அமினோ அமிலங்களுக்கு வந்து பத்து சதவீதத்திலிருந்து பதினஞ்சு சதவீதம் புரதம் இருக்கிற சாப்பாட்டை சேர்த்துக்கணும். புரதம் அப்படிங்கிறது வந்து இந்த பருப்பு சாம்பார் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். மாமிசம் இதில் வந்து நான்வெஜ்ல நிறைய புரதம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த லிமிட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மொத்த கலோரிகளில் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் கொழுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் கொழுப்புங்கிறது வந்து எண்ணெய் வகைகளில் எல்லாம் நிறைய இருக்கும். இந்த கொழுப்பு வகைகள் சொல்றது இதில் ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை பராமரிக்கிறதுக்கு அதாவது இன்சுலின் ஒரு வணிக ரீதியான காரணியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்சுலின் மட்டும் தனியாக தயாரிக்கிறதுல இது பண்றாங்க. எது எப்படியா இருந்தாலும் சரிங்க, உடற்பயிற்சி டெய்லி செஞ்ச விட பெட்டரா இருக்கும். சரிங்களா? இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரி, இது எல்லாமே இந்த இது சம்பந்தப்பட்ட தகவல்கள் நமக்கு வந்துட்டு இருக்கு. சரி, உடல் பருமனும் அதிகப்படியான கொழுப்பு சேர்றதுனால ஒருத்தருடைய கொழுப்போட அளவு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு சேர்றதுனால உடல் பருமன் வருது.
பிஎம்ஐ எடை வந்து அடிக்கடி செக் பண்ண சொல்லி இதில் சொல்கிறாங்க. பிஎம்ஐ எடை, அதாவது அவங்களுடைய எடை அவங்களுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு ஏழு கலோரி உணவுகளையும் ஒரு கிராம் கொழுப்பு உப்புல சேகரமா இது சேகரிக்கப்படுது அப்படின்ற ஒரு தகவல். ஏழு கலோரி உணவு உணவுலையும் ஒரு கிராம் கொழுப்பு, இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். அடிப்பேஸ் திசுக்கள், அடிப்பேஸ் அடிப்போஸ் திசுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடிப்போஸ் திசுக்கள்ல அதிகமாக சேரக்கூடிய கொழுப்பு தான் உடல் எடை வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு கூட்டுதுன்னு சொல்லுவாங்க. அந்த கொழுப்பு போய் அடியில் போய் சேர்றதுனால சராசரி, அதாவது எடை அதிகமான எடை கொண்டவங்களை, மிக அதிகமான எடை கொண்டவங்க எப்படி சொல்றாங்கன்னா, சராசரி உடல் எடையை விட பத்து சதவீதத்துக்கு அதிகமான எடை இருக்கிறவங்க வந்து அதிகமான எடை கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இருபது சதவீதத்துக்கும் அதிகமான, அதாவது சராசரி எடைக்கும் இருபது சதவீதத்துக்கு எடை அதிகமான எடை இருக்கிறவங்க வந்து உடல் பருமனுடையோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வார்த்தைக்கும் மனப்ப கொஞ்சம் டிஃபரெண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. இல்லை, உடல் பருமன் அதிகமாக வரக்கூடிய அந்த விளைவுகள் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் வந்துடும். அதாவது உயர் அதாவது உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அப்புறம் நீரிழிவு நோய், பித்தப்பை நோய்கள், அப்புறம் கரோனரி இதய நோய்கள், கீழ்வாதம், மூட்டு வீக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த விளைவுகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு சொன்னால் உடற்பயிற்சி, தியானம், யோகா, உடல் உழைப்பு, இது எல்லாமே வந்து செஞ்சோம் அப்படின்னா நமக்கு உடல் பருமன் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ரைட். இப்போ ஆல்கஹால் பயன்பாடு வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். மீதி வந்து அடுத்த கிளாஸஸில் பார்ட் டூவாக உங்களுக்கு கொடுத்துறேன். அதாவது இதய நோய்கள் என்ன அப்படி இருக்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எய்ட்ஸ் அண்டு அந்த இதய நோய்க்கான இயற்பியல் காரணங்கள் என்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you sir.